Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா, சிஎஸ்கே பேசலாமா? எஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. இன்னும் ஒன்றரை மாதம் தான் இருக்குது டோர்னமெண்ட்டு. நாங்களும் அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். நீங்களும் உங்கள் ஆதரவு கொடுங்க. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க, பிரபலப்படுத்தி விடுங்க சேனலில். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ரைட், இப்போ சிஎஸ்கே பற்றி தான் இம்பார்ட்டன்ட். ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க நிறைய பேர் சிஎஸ்கே பற்றி. எனிவே, இப்போ வந்து என்ன பேச போறேன்னா, very good news for C S K தான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு வீடியோ காதால போட்டோம், டெவன் கான்வேக்கு இன்ஜுரி ஸ்கேர் இருக்கு. அவர் சப்போஸ் இன்ஜுரி ஆயிட்டாருன்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் மூணு பேர் கொடுத்துருக்கேன், ஓவர்சீஸ் பிளேயர். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க, நான் எண்டு கார்டில் இருக்கிற பாருங்க. சரி, அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் விளையாண்டாரு. அந்த வீடியோ நல்லா ஃபுல்லாக பாருங்க, நிறைய பேர் போட்டிங்க. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் விளையாட்டாரு சாருன்னு. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் விளையாண்டாரு, அதுவும் கொஞ்சம் தடவி தடவி தான் விளையாண்டாரு. லோ ஸ்கோர் ரேட்லேயும் he was struggling. So இப்போ திருப்பி அந்த இடத்துல அடிப்பட்டதுன்னா ரொம்ப கஷ்டம் தான். இப்போ அவங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேறு இருக்குது நியூசிலாண்டுக்கு விளையாடணும் இல்லையா, அது one day international. So so பல விஷயங்கள் இருக்கு. இன்ஜுரின்னா தான் அந்த ரீப்ளேஸ்மெண்ட். ரைட், என்ன சார் பிரச்சனை மேலே பிரச்சனையாக சொல்றீங்க, நிறைய பேர் கேட்டாங்க என்ன டவுட்டுங்கிறீங்க அப்படி இப்படின்னு. ரைட், இன்னொரு குட் நியூஸ் சொல்லிட்டா போச்சு. இன்னொரு பிளேயர் ஏற்கனவே நாங்கள் வீடியோ போடுவோம், Sam Curran and Jamie Overton South Africa லீக்லையும் UAE லீக்லையும் எப்படி கலக்குறாங்க சிஎஸ்கே ஆல்ரவுண்டரு. என்ன இதில் முக்கியமான விஷயம்னா, கரண்ட்ல ஃபார்ம்ல இருக்கணும். நீங்க ஏதோ ஒரு கிரிக்கெட் விளையாடணும். எவ்வளோ நேரம் தான் நீங்கள் நெட்ஸில் போய் லொட்டு லொட்டு விளையாடிட்டு இருந்தால் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மேட்ச் ப்ராக்டிஸு அந்த வெயில் கீழே நின்னோம், ஃபிளட் லைட்ல நின்னோம் விளையாடும் போது தான் உங்களுக்கு இல்லை ஏன்னோ ப்ராக்டிஸ் ஆகட்டும், மைண்ட் செட் எல்லாம் மாறும். ஸோ அதில் வந்து கரண்ட்டாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் சரியாக பர்ஃபார்ம் பண்ண ராயுடு, ஊத்தப்பா, ரைனெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப முன்னாடியே ரிட்டையர் ஆயிட்டாங்க. பெரிய லீவும் அவங்க விளையாட முடியாது. அதனால தான் பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகி டிப் ஆகி டிப் ஆகி டீம் விட்டு வெளில போயிடுறது. இப்போ இவங்கெல்லாம் கரண்ட்லி ஃபார்மில் இருக்காங்க. அந்த மாதிரி இன்னொரு பிளேயர் தான் சொல்ல போகிறப்போ நேதன் எலிஸ். எஸ், அவர் ஆஸ்திரேலியன் பிளேயரு, பிக் பாஷ் விளையாண்டாரு. அவர் டீம் தான் கப்பு ஜெயிச்சது. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு கேப்டன் வேற. Right, captain and right arm fast bowler, useful bat also. இந்த ஐபிஎல் மாதிரி தான் பிக் பேஷ்ல எட்டு டீம் விளையாடுறாங்க. அந்த எட்டு டீம்ல நீங்க பாத்தீங்கன்னா Melbourne Stars, Melbourne Renegades, Perth Scorcher, Brisbane Heat, Sydney Sixer, Sydney Sydney Thunder, Hobart Hurricane, Adelaide Striker, இவங்கெல்லாம் சேர்ந்தது தான். குரூப் மேட்ச்ல ரெண்டு ரெண்டு மேட்ச் தான் தோத்தாங்க அவுட் ஆஃப் டென். ஒன்று வாஷ் அவுட் டை ஆயிடுச்சு, பாக்கி ஏழு மேட்ச் ஜெயிச்சாங்க. டாப் குரூப்னால ஸ்ட்ரைட்டாகவே குவாலிஃபயர் விளையாண்டாங்க. குவாலிஃபயர்லேயே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. குவாலிஃபயர்ல ஜெயிச்சுட்டு ஃபைனலுக்கு போனாங்க. ஃபைனலில் வந்து ஹோபர்ட் ஹரிக்கன் சிட்னி தண்டர்ஸ்ட ஜெயிச்சாங்க. ரைட், அந்த Nathan Ellis the main important, not only as a captain. அவர் விளையாண்ட சில மேட்ச் விளையாடல, சில மேட்ச் நிறைய மேட்சஸ் விளையாண்டாரு. பதிமூணு விக்கெட் எடுத்தார் இந்த டோர்னமெண்ட்ல, பிக் பேஷ்ல. முக்கியமான விக்கெட் எல்லாமே, ஸ்பெஷலி இந்த ஃபைனல்ல மூணு விக்கெட் எடுத்தாரு. அது ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஏன்னா Sydney ninety seven opening partnership, David வார்னரும் இன்னொருத்தர் ஜேசன் சங்கான்னு நினைக்கிறேன், பிரமாதமா விளையாடிட்டு இருந்தாங்களா. ஸோ அவங்கள அவுட் பண்றாரு அவர். டேவிட் வார்னர் அவர் தான் out. Ninety seven opening partnership இரநூத்தி இருபத்தஞ்சு ரன் அடிக்கிற நிலைமையில இருந்தாங்க.
அவங்கள கண்டெயின் பண்ணி one eighty two for seven கொண்டு வந்து டாப் த்ரீ விக்கெட் இவர் தான் அவுட் பண்ணது. அதில் ஒன்று டேவிட் வார்னர். டேவிட் வார்னர் பற்றி நான் சொல்ல வேண்டாம். And very next delivery Matthew கீக்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போல்டு பண்ணிட்டாரு. அவரும் very good player. Very next பால்ல ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட். அப்புறமா ஜேசன் சங்கா அந்த ஓப்பனர் அறுபத்தி ஏழு ரன் டாப் ஸ்கோர். அவர் மூணு டிஸ் பண்ணும் நேதன் எலிஸ் பண்ணனால ஸ்கோர் ஒன் எயிட்டி டூ கிட்ட கம்மியாச்சு. எனிதிங் அபவுட் டூ ஹண்ட்ரட் கஷ்டம் சேஸ் பண்றதுக்கு. ஏன்னா இவங்களே first match two hundred something chase பண்ணும்போது தோத்துருக்காங்க. ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னால குரூப்ல. அதுல ஒன்று வந்து மெல்பர்ன் ரெனகேட்ஸ் இரநூத்தி இருபது என்னமோ சேஸ் பண்ணோம், அது தோத்துட்டாங்க. அதனால இரநூறு சேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் பிக் பேஷ்ல. பெரிய பெரிய கிரவுண்ட் வராங்க எல்லாம். ஸோ ஒன் எயிட்டி டூ பண்ணதுனால சேஸ் பண்ணும்போது அந்த பையன், அவரை பத்தி கூட நான் காதால போட்ட வீடியோல போட்டிருக்கேன், டெவின் கான்வே ரீப்ளேஸ்மெண்ட்ல மிச்சல் ஓவன் ஹண்ட்ரட் அடிச்சார்ல நாற்பத்தி ரெண்டு பால் என்னமோ பதினோரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு அந்த மனுஷன், சின்ன பையன். ஆமா, இன்ஃபேக்ட் இவரு டீம்லயே இந்த நேதன் எல்லிஸ் கேப்டனா இருக்கார்ல. பொதுவாக நம்ம Steve Smith, Labuschagne, Pat Cummins, Mitchell Starc, Matthew Wade, Tim Paine இந்த மாதிரி தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கேப்டனா. You know இது இவரை கேப்டனா யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்கன்னா அந்த டீமுக்கு இவர் தான் கேப்டன். ஜெயிச்சு கப்பை ஜெயிச்சு கையில கொடுத்துட்டார்ல ஓனர், எதப்பா வச்சுக்க ஹோபர்ட் ஹரிகேன்ஸ்க்கு. அது இல்லாம ரெண்டு குரூஷியல் பேட்டிங் வேற பண்ணாருங்க. ஒரு மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே வெரி குரூஷியல், நிறைய விக்கெட் வந்தது. தேர்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி நைன் பால்ஸ்ல தேர்ட்டி ஃபைவ் அடிச்சாரு. அப்படி தோத்துட்டாங்க. ஏன்னா இரநூத்தி இருபது என்னமோ சேஸ் பண்ணோம். இன்னொரு மேட்ச்ல வந்து டென்த் நம்பர் வந்தார். ஏன்னா அந்த மேட்ச் வந்து போலிங் ஒரு ஓவர் தான் போட்டார். ஸ்லைட் இன்ஜுரி இருந்தனால ஒரு ஓவர் போட்டார். அந்த ஒரு ஓவர்ல ஒரு வீடு எடுத்தாரு, மூணு ரன் கொடுத்துட்டு. அப்புறம் பேட்டிங் நம்பர் டென்ல வந்தார். நம்பர் டென்ல வந்து நாற்பது ரன், என்ன வெரி குயிக்லி இருபத்தி ரெண்டு பால்ல நாலு ஃபோர் மூணு சிக்ஸ். ஸோ நீங்க இவரையும் அந்த ஜேமி ஓவர்டன், சாம் கரன் அந்த லிஸ்ட்ல சேர்த்துடலாம் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல. ஸோ சிஎஸ்கேனா you know M S Dhoni, Fleming, Gaikwad, அந்த மேனேஜ்மெண்ட் அந்த செட்டப்பே தனி. இந்த டீம்ல இவ்வளவுக்கு டிம் டேவிட்லாம் இருக்காங்க. மிச்சல் ஓவன் அந்த புது பையன், Matthew Wade, Tim David, Chris Jordan, C S K கூட அவர்லாம் இருந்தார் அந்த டீம்ல ஹோபர்ட்ல. பட் ஸ்டாண்ட் அவுட் பிளேயர்னா இவர் தான் ஸ்டாண்ட் அவுட் பிளேயர். அதுக்காக நான் சொன்னேன் ஏன் குட் நியூஸ்னா கவலைப்படாதீங்க, போலிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. ஏன்னா இப்போதைக்கு போன சீசன் இந்த நேதன் எல்லிஸ் பஞ்சாப் கிங்ஸ் விளையாண்டாரு. அதுல ரபாடா இருந்தனால ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவங்களுக்கு ரபாடா. இவருக்கு ஜாஸ்தி மேட்ச் கிடைக்கவே இல்லை, அப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே தான் இவர் ஆப்ஷன்ல எடுத்தாங்க. இது எதுக்கு நான் சொல்றேன்னா முதலே கணிச்சிருக்காங்க பாருங்க, இவர் is a very good பிளேயர்னு. இப்பதான் பிக் பாஷ் நேற்று தானே முடிஞ்சிருக்கு, இது ரெண்டு மாசம் முன்னாடி சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஸோ தேவைப்படும். ஏன்னா பத்திரானாவே நீங்க ரிலே பண்ண முடியாது. திடீர்னு இன்ஜுரி ஆயிட்டாருன்னு வச்சுங்க, need a real fast bowler, quick death over ஆகட்டும், ஸ்டார்டிங் ஆகட்டும், மிடில் ஆகட்டும், விக்கெட் டேக்கிங் பவுலர். அதனால பேக்கப்பை தான் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ பிளேயிங் லெவலில் வருவாரா இல்லையா அது போக போக தான் பார்க்கணும். ஏன்னா ப- பத்திரானா இருக்க அவர் ரீட்டன் வேற பண்ணாங்க, டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட். சிஎஸ்கே வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி ஜெமி ஓவர்டன் சாம் கரன் தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க ஆஸ் அன் ஆல்ரவுண்டர். ஆனா இப்போ ஒரு பேட்டிங் எபிலிட்டியும் காமிச்சார் இல்லையா, அதனால வேல்யூபிள் பேக்கப். யாராவது இன்ஜுரி ஆச்சுன்னா கவலையே இல்லை, யாரை கூப்பிடுமாங்களா கூப்பிடணுமா அவரை கூப்பிடணுமா, டக்குன்னு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இவர் இருப்பார், வா வந்துருப்பா. ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் அவங்க குரூப்ல தோத்தாங்க பிக் பாஷ்ல. மெல்பர்ன்னாலே அவங்க அலர்ஜின்னு நினைக்கிறேன். ஒன்னு மெல்பர்ன் ஷார்ட்ல தோத்தாங்க, இன்னொன்னு மெல்பர்ன் ரெனகேட்ஸ்ல தோத்தாங்க, நாற்பது ரன்லயும் ஆறு விக்கெட்லயும்.
Sydney ninety seven opening partnership one eighty two கம்மி பண்ணது இவர் தான். Very very crucial bowling figure. So அதான் உங்களுக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணுறான். வேற நிறைய இருக்குது குவாலிட்டி பிளேயர்ஸ் நம்மகிட்ட, கவலைப்பட வேணாம். முன்னதான் ஆளே இல்லாமல் தேடிட்டு இருப்போம், இவர் இல்லையா அவர் இல்லையான்ட்டுன்னு. கான்வே இல்லைன்னா ஓவர்சீஸ் ஸ்லாட்டுக்கு வந்து இவர் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க, எட்டு பிளேயர் இவர் இருக்காரு. அதுக்கு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. சில பேர் சொன்னாங்க கான்வேக்கு பதில் ஷார்துல் டாகர் எடுக்கலாம் சார், அவர் ஹேட்ரிக் எடுத்துட்டாரு பாருங்க நேற்று. சரி, கான்வே is opener. ஓப்பனருக்கு opener one down எப்படி தான் எடுக்கணும்? ஒரு பேட்ஸ்மேனுக்கு யாராவது போலர் ரீப்ளேஸ் பண்ணுவாங்களா? கபடியில் என்ன நடக்கும்? டிஃபெண்டர் சாகர் இன்ஜுரின்னு ரைடர் ஒருத்தர் எடுத்து வந்தாங்க, சாய் பிரசாத். அது என்ன லாஜிக்னு தெரியல. And as it is bowler நிறைய இருக்காங்க சிஎஸ்கேல. லிஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, நிறைய இதே சேனல்ல நிறைய இருக்கு பாருங்க. சர்ப்ளஸ் ஆஃப் போலிங் ரிசோர்சஸ், அதான் பெஸ்ட் போலிங் அட்டாக் csk வேறு போட்டிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எட்டு டீம் ஐபிஎல் மாதிரி அந்த பிக் பேஷ்ல ரிட்டையர்ட் பிளேயர் வேணா விளையாடலாம், அந்த கரண்ட் பிளேயர் யாரும் விளையாட முடியாது, இந்தியன் சொல்றேன். ஆனா அங்க விளையாண்டவங்கெல்லாம் வெளியூர் எல்லாமே ஒரே நேரத்தில் மூணு லீகு, பிக் பாஷ் லீக் நடக்குது, South Africa South Africa T twenty league, யூஏல international league. ஒன்றில் பார்த்தா மொயின் அலி கேப்டன், ஒன்றில் ஃபேப் டுப்ளசி கேப்டன், அங்கே பார்த்தா டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்னு ஒன்று. இப்போ ஹண்ட்ரட் கிரிக்கெட்டுக்கு வேற ஐபிஎல் டீம்லாம் வாங்கியிருக்காங்க. சிஎஸ்கே லாஸ்ட் மூமெண்ட்ல புல் அவுட் பண்ணிட்டாங்களே, நாங்கள் வாங்கலன்னு. எத்தனை டீம் தான் மேனேஜ் பண்ணுறது? இங்கிலாந்துல ஒன்று ஹண்ட்ரட் பால் கிரிக்கெட் நடக்குது. ஹண்ட்ரட் பால் என்னன்னுவீங்க, இருபது ஓவர் மேட்ச் தான், ஆனால் ஒரு ஓவருக்கு அஞ்சு பால் தான். அது அதை பற்றி தனியாக பேசுகிற அப்புறம் ரெண்டு மூணு எடிஷன் ஆச்சு. இப்போ தான் ஃப்ரான்ச்சைசின்னு இது ஸ்டார்டட் செல்லிங். மும்பை இந்தியன்ஸும் ஒன்று வாங்கியிருக்காங்க. அதை பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன், அது என்ன ஏதுன்னு. ஸோ இப்போ நேதன் எல்லிஸ் இன்ஜூர் ஆனப்போ பென் மெக்டர்மெட், அவர் ஒரு கீப்பர் பேட்ஸ்மேன், அவர் தான் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தார் ஹோபர்ட் ஹரிகேன்ஸ்க்கு. யாருமே எதிர்பார்க்கல ஹோபர்ட் ஹரிகேன் ஜெயிப்பாங்கன்னு. இப்போ டிம் டேவிட் அவர் ஒண்டி தான் நோன் ஃபிகர், பாக்கி எல்லாமே லோக்கல் விளையாடுறவங்க தான். பிக் ஹிட்டர்னு டிம் டேவிட், மேத்யூ வேடு, இவரை வச்சுட்டு சமாளிச்சு இவரோட போலிங்கு Mitchell Owen, that was a very good find. Replacement கூட வரலாம், பாப்பா அது போக போக என்ன ஆகுதுன்னு. ஸோ கரெக்டான விஷயம் சில விஷயம் ஷேர் பண்ணலான்னு பண்ணுறேன். இனிமேல் ரெகுலராக ஒன் ஆர் டூ டேஸ் ஒரு வாட்டி சிஎஸ்கே பற்றின சில டீட்டெயில்ஸ், மற்ற டீமை பற்றி என்ன வேணும் கேளுங்க. ஐபிஎல் பற்றி நிறைய பேர் கேட்டாங்கன்னா அந்த வீடியோ போடுறோம். ஆர்சிபி மும்பை இந்தியன்ஸ் பற்றி நிறைய போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இதான் பாப்பா ஓடி போச்சு, இன்னும் ஒன்றரை மாதம் தான் இருக்குது. உங்கள் கருத்து சொல்லுங்கள். இன்னைக்கு வேறு எந்த மேட்ச் இருக்குது? India versus England fourth T twenty, அதோட ரிவ்யூ எடுத்துருவோம். டி டுவெண்ட்டினாலே பயமாக இருக்குது, அங்கங்கே இன்ஜூர் ஆகிறாங்க டி டுவெண்ட்டினால. ரைட், பரிவாரத்துக்கு நன்றி. Like, comment, share, subscribe. Thank you so much.